சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட கடவுள் மேலே கோவப்படுறாங்க. எப்படின்னா, இப்போ என்னவே எடுத்துக்கங்களேன், பஸ்ஸுக்காக நின்றுட்டுருக்கேன், பஸ் வரலன்னு வச்சுக்கோங்க, ஏன் கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுறோம். ஒரு சினிமா டிக்கெட் கிடைக்கலன்னா கூட உடனே என்ன கடவுள் இப்படி பண்ணுறாரு, இந்த பாருங்க மூணாம் கேள்வி வரல நாலாம் கேள்வி வந்துருச்சு, விநாயகர் பார்க்க வேண்டாமா அப்படியெல்லாம் பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இப்போ அவருடைய பெரிய ஆற்றல் என்ன, நம்ம அவர்கிட்ட என்ன பெற்றுக்கொள்ளணும்?
பஸ் வரலன்னு போய் பஸ் டிரைவர் மேலே சண்டை போட்டால் அவன் கொடுப்பான்.
ம்
ஏ என்னன்னா நமக்கு அது உருவாக்குறதுக்கு யார் அதி அதிகாரி இருக்கிறாங்களோ அவர் போய் கேட்டால் அவனு இப்போ சொ நாம் கேட்குற மாதிரியே இல்லை, அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம் ம்
அதனால யார் திட்டுனா ஒன்றும் நமக்கு கஷ்டம் இல்லையோ அவன் தான் திட்டிக்கணும் நாம்.
ஆ, சரியா சொல்கிறீங்க.
ஆ
அதாவது பழிய பூரா அங்கே போட்டு.
ஆமாம், ஆனால் மேலே பார்த்து துப்புனா நம்ம மேலே தான் விழுகும்னு தெரியல.
ஆ ஆ ம்
இப்போ நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் மேலே பார்க்குறது என்னத்துக்குன்னா,
ம்
நம்ம தோல்வி நாம் ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு இன்னும் பக்குவம் வரல.
ஆ, நல்லா சொல்கிறீங்க.
எப்போ நமக்கு தோல்வி ஏற்றுக்கிற ஒரு தன்மை நமக்கு வரலையோ அப்போ நமக்கு வெற்றின்றது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம் ம்
என்னத்துக்குன்னா, கீழே விழுந்தாலும் நானே ஜெயிக்கிறேன் நானே ஜெயிக்கிறேன்னு சொல்கிற ஆளுக்கு வெற்றி இங்கே தெரியும் அவனுக்கு.
ம் ம்
தோல்வின்றதுடைய தோல்வியுடைய வழி தெரிஞ்சிருந்தா தானே வெற்றியுடைய ஆனந்தம் அவனுக்கு தெரியும்.
ம் புரிய முடியுதா?
தோல்வி வந்தப்போ எல்லாமே அதுக்கு கதை சொல்லிக்கிறான்.
இது ஏன் தோல்வி இல்லைன்றான்.
ஆமாம், வெற்றி வந்தப்போ என்ன புரியும் அவனுக்கு?
ஆ ம்
அவனுக்கு ரெண்டு புரியாது. வெற்றி அவன் நோக்கி வரவே வராது.
ஆ
தற்செயலாக தான் ஏதோ வந்தால் அவனுக்கு கிடைச்சான்.
ம்
அதனால தான் மக்கள் தற்செயெல்லாம் வெற்றிகரமாக இருக்கிறதுனால மேலே கீழே பார்க்குறாங்க.
ம்
நாம் திறமையோட வெற்றிகரமாக இருந்தால் நமக்கு வெற்றி வரலைன்னா நாம் உள்நோக்கி பார்த்துக்கிறோம், என்ன தப்பு பண்ணிட்டேன் நான், எது சரியாக பண்ணல நான் பார்த்துக்கிறோம் இல்லையா?
ம் ம் ம்
இல்லைன்னா நாம் அங்கே இங்கே பார்த்துக்கிறோம்.
ம்
இது நம்ம நம்ம நாட்டில் இது ஒரு நோயேன்னு சொல்லிக்கலாம். இப்போ இந்த நோய் ஒட்டிடுச்சு மக்களுக்கு.
ம் ம்
எது வந்தாலும் மேலே பார்க்கறது கீழே பார்க்கறது.
ம்
நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் பிழைப்புக்கு, பொருளாதாரத்துக்கு, வெளியே செய்கிற செயலுக்கு நீங்கள் கடவுள் பற்றி நினைக்க தேவையில்லை. விட்டுடுங்க கடவுளை.
ம்
கடவுளுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த பொருள் உலகத்தில் இது எல்லாமே இது ஃபிசிக்கல் வேர்ல்டு.
ம் சரி.
இது this is is running according to the physical laws.
ம்
இந்த பொருள் சார்ந்த சம்பந்தத்துக்கு எல்லாமே பொருள் சார்ந்த ஒரு சட்டம் இருக்குது.
ம்
அந்த சட்டத்து கூட நாம் ஒன்றியே இருந்தால் தான் பொருள் உலகத்தில் நமக்கு வெற்றி.
ஆ
நமக்கு பிழைப்பு பத்தில் சொத்து சம்பத்து நமக்கு பத்தலை, செல்வங்கள் பத்தலை, இதுக்கு மேலே ஏதோ ஒன்று பார்க்கணும் நமக்கு உணர்வு வந்தால் அப்போ தான் நாம் கடவுளை நினைக்கணும். இன்னும் அடிப்படையே வெற்றிகரமாக நடக்கு நடத்துக்காமல் இருக்கிற மனிதனுக்கு கடவுள் ஒரு சுமையாக தான் இருக்குது.
ம்.
இது உணர்வு தான் நிறைய பேர் நாஸ்திகர் ஆயிட்டாங்க.
ஆஹா.
இந்த நாஸ்திகன் இன்னொரு மாதிரி அவனு அவனுக்கு ஒரு மாதிரி நோய், தெரியாதது எல்லாமே தெரியும்னு சொல்லிக்கிறான் அவனு.
ம். ம்.
ஆஸ்திகனுக்கு அதே நோய், தெரியாதது எல்லாமே தெரியும்னு அவனு சொல்லிக்கிறான்.
ம். ம்.
யார் ஆஸ்திகனா நாஸ்திகனா மாறிடுவாங்கன்னா உண்மை எது அவன் தேடுறதுக்கு தைரியமும் இல்லை, திறமையும் இல்லை.
ம். ம்.
அவன் இல்லை ஆஸ்திகன் ஆயிடுவான், இல்லை நாஸ்திகன் ஆயிடுவான்.
ம்.